இதை தாங்க நீங்க பண்ண.
இதை மலைக்கு முடியும்.
எமது சுதந்திரம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம்.
உறவுகளுக்கே.
எமது சுதந்திரம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். சூறையாடாதே, சூறையாடாதே. உறவுகளுக்கே.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
வண்ணம் எஸ் வண்ணம். சரி, எங்கட பிள்ளைகளை 15 வருஷமாக எல்லா பிள்ளைகளையும் அலைஞ்சு கொண்டு திரிகிறோம். போகாத தேசம் இல்லை, தெரியாத இடம் இல்லை. எல்லா பெற்றோரும் அலைஞ்சு இழஞ்சு சாவில இருக்கிறார்கள். எத்தனையோ பேர் இறந்துட்டார்கள் இந்த பிள்ளையை காணவில்லை என்று. எங்களுக்கு எங்களோட பிள்ளைகளை மீட்டு சர்வதேசம் ஒரு இது உதவி செய்ய வேண்டும். அவ்வளோ தான். வேறு என்ன அவைய கேட்கிற காசோ பணமோ அவ்வளோ தான் எங்களுக்கு. வேறு ஒன்றும் வேண்டாம். பிள்ளைகளை மட்டும் கொடுத்தா காணும், வேறு ஒன்றுமே வேண்டாம். வீட்டு அவைகள் எங்க இருக்கிறார்கள் என்று தந்தா காணும். சரி ஐயா, அவ்வளோ தான் நான் கணக்கு.
வலிது காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் யாழ் மாவட்ட சங்கத்தின் செயலாளராகிய சுப்பிரமணியன் கையேந்திரகுமாராகிய நான் தங்களிடம் பணிவாக வேண்டிக் கொள்வது, இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் பெற்றோர்கள், தாய்மார்கள், மனைவிமார்கள் என்று எத்தனையோ பேர் இன்று வரைக்கும் 15 ஆண்டுகள் வரை தமது உறவுகளை தேடி பயணிக்கின்றார்கள். தெரு தெருவாகவும் வீதி வீதியாகவும் தங்களுடைய வாழ்க்கையை செலவழிக்கின்றார்கள். இந்த எமது நாட்டை இப்பொழுது பொறுப்பேற்றிருக்கின்ற கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான ஒரு விடிவை அல்லது முடிவை தெரிவிக்க வேண்டும் என்று நாங்கள் பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடிய அம்மாக்கள் இன்று வரையும் 300க்கும் மேற்பட்ட அம்மாக்கள் இறந்துள்ளார்கள். இப்பவும் இருக்கின்றவர்கள் ஏனையோர் மிகவும் வயது குன்றியவர்கள், தங்களை கொண்டு நடக்க முடியாதவர்கள். ஆகவே தயவு செய்து இந்த சர்வதேசம் எங்களுக்கு இந்த நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று மிகவும் பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
வணக்கம். நான் சிவபாதம் இளங்கோவை, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி, யாழ் மாவட்டம். நாங்கள் 8 மாவட்டம் அனைவரும் நாங்கள் மாதம் ஒரு மாதம் ஒரு மாவட்டம், ஒரு மாதம் ஒரு மாவட்டமா 8 மாதம் செய்து கொண்டு வந்தாங்கள். இன்றைய 23ஆம் தேதி என்னுடைய யாழ் மாவட்டம் செய்யற நாள் ஆனபடினால நான் அந்த நாளுக்கு செய்ய இல்லை. ஏனென்று சொன்னால் மக்களின் கிறிஸ்துமஸ் நத்தார் கொண்டாட்டம் ஆனபடினால நான் அவர்களுக்கு இடக்கு கொடுக்க கூடாது என்று நான் அதனால அந்த போராட்டத்தை அன்றைய நிறுத்திவிட்டேன். இந்த மாத கடைசி ஆக போகின்றது, வருஷ கடைசி ஆக போகின்றது. ஆனபடினால இந்த மாதத்துக்குரிய போராட்டத்தை நான் இன்றைய தினம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை இன்றைய தினம் இந்த போராட்டத்தை நான் செய்ய வலிக்கிட்டிருக்கிறேன்.
எங்கள் போராட்டமானது எங்கள் பிள்ளைகளை தேடும் பணிதான், எங்கள் பிள்ளைகளை தேடும் அவாதான் எங்களின் போராட்டம். கணவர் மாரை தேடி எத்தனையோ பேர் கணவர் மாரை துளைத்து விட்டு கொடுத்து விட்டு இன்றைய தினம் இன்றைக்கு இதில் நிற்கின்றார்கள். பிள்ளைகளை கொடுத்து விட்டு தாய்மார் இருக்கின்றோம். நான் எனது பிள்ளைகளை எனது குடும்பத்தோட சேர்ந்த 40க்கும் மேற்பட்ட குழந்தைகளும் தாய் தகப்பனும் பிரான்சிஸ் ஃபாதருடன் சேர்ந்து சரணடைந்தவர்கள் வட்டுவாகலே. அவர்கள் எங்க? இந்த சரணடைந்தவர்கள் எங்க? சரணடைவது நீங்கள் ஒரு மன்னிப்பு கொடுத்து விடுவீர்கள் என்றார். சரணடைந்தவர்கள் எங்க? இத்தனை வருஷம், 15 வருஷம் ஆகிவிட்டது. இத்தனை வருஷத்துக்கும் எங்களுக்கு ஒரு பதிலும் இல்லை. ஆனபடியினால நாங்கள் இப்ப ஒரு சில வருஷங்களாக நாங்கள் ஐநாவைத்தான் சர்வதேசத்தை தான் நாங்கள் கும்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஏன் அந்த சர்வதேசம் தான் எங்களுக்கு இந்த தீர்வை பெற்று தர வேணும். நாங்கள் எந்த அரசாங்கத்தையோ இதுக்கு முந்தின அரசாங்கத்தையோ நாங்க அவியலை நாங்க கேட்டு பலன் இல்லை, நாங்க கேட்கவும் இல்லை, கேட்கவும் மாட்டோம். ஏன்னு சொன்னால் சர்வதேசத்தை நாங்கள் போனபடியே எங்களுக்கு சர்வதேசம் தான் தீர்க்கணும். சர்வதேசம் தீர்க்க தவறினால் எங்கள் அனைவரையும் சர்வதேசம் கொல்ல வேண்டும், கொல்ல வேண்டும். எங்களோட பிள்ளைகள், எங்களோட சிசு 7 மாசத்துல இருந்த அனைவரும் 40க்கு மேற்பட்ட குழந்தைகள், 10 வயது பெண், 7 மாதம் 6 மாதத்துக்கு உட்பட்ட பிள்ளைகளால் சரணடைந்தவர்கள். அவர்கள் வாழ வேண்டியவர்கள் இல்லை. ஆனபடியினால எங்களை தேவையில்லை. அவர்களை விட்டால் நாங்கள் இருந்து அவர்களை பார்த்து கண்ணில்லாம நாங்க பார்த்து கழிப்போம். அவர்கள் இல்லை. ஆளுடைய சர்வதேசத்தை கேட்கிறோம், கும்பிட்டு கேட்கிறோம். சர்வதேசம் காதலி அடுக்கோரும். சர்வதேசம் இன்றைய தினம் செய்கிற போராட்டத்தை கண்ணால பார்க்க வேண்டும், கண்ணால பார்க்க வேண்டும். எங்களோட பிள்ளைகளுக்கு சர்வதேசம் வந்து தீர்வை பெற்று தர வேண்டும் என்று நான் உறுதியாக நான் சொல்லுவேன்.